நெக்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா கண்டரக்கோட்டையில ஆற்று திருவிழா வந்து பயங்கரமா இருந்துச்சு. நான் வந்திருந்தேன், நீங்க வந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. திருவிழா பாத்தீங்கன்னா முழுசா சுத்தி பார்த்துருக்க முடியாது, ஏன்னா நடுவுல வந்து தண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனாலே வந்து ரெண்டு சைடு வந்து செம்ம கிரௌட் அதிகமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா கூட்டம் என்னமோ அதிகமா தான் இருந்துச்சு. ஸோ நாங்க வந்ததுமே டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டோம். மாட்டிக்கிட்டு நேரா பாலத்து மேல வந்து ஏறி உட்காந்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். செமையா இருந்துச்சு பாக்கிறதுக்கு, மேல இருந்து பார்க்க. ஸோ நாங்க கீழே போகும்போது தான் எவ்வளவு கிரௌட் இருந்துச்சுன்னு பார்த்தோம். போலீஸுமே நமக்காக பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. தண்ணியில யாரும் இறங்கக்கூடாதுன்னு தடுப்பு கட்டைகள்லாம் கட்டி பத்திரமா பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தைங்களாம் அவ்வளோ ஜாலியாக விளையாண்டு இருந்தாங்க. நாங்களுமே செமையா என்ஜாய் பண்ணோம். நீங்க குழந்தையா இருக்கும்போது பார்த்த திருவிழாக்கும் இப்ப பாக்குற திருவிழாக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆத்துக்கு நடுவுல தண்ணி போனதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு மறக்காம சொல்லிட்டு போங்க. ஏன்னா இந்த தண்ணியால தான் ரெண்டு சைடுமே பிரிஞ்சு காணப்பட்டுச்சு. ஸோ நாங்க வந்ததுமே சாமி கிட்ட தரிசனத்தை போட்டுட்டு சுத்தி பார்க்க கிளம்பிட்டோம். ஃபேமிலியோட வந்தவங்க தான் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டத்துல குழந்தைய கூட்டிட்டு சுத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. திருவிழா பார்க்க எப்படி இருந்துச்சு நீங்க மறக்காம சொல்லிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye see you சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.